F T P நேயர்களுக்கு வணக்கம். குன்றத்தூர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவுல வந்து நம்ம வந்து குரு பெயர்ச்சி அதை பத்தி தான் பார்க்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ மேஷ ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதாவது வருகிற மே பதினாலாம் தேதி, அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா இரவு பத்து முப்பத்தி எட்டுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது குரு பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலேருந்து புதனோட வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வந்து பெயர்ச்சியாகிறார். இப்போ இவர் வந்து இந்த பெயர்ச்சியின் மூலம் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத தான் நம்ம இந்த ப பதிவுல வந்து பார்க்க போறோம். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம சனி பெயர்ச்சியில வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஏழரை சனியோட காலகட்டம் ஆரம்பம். அதாவது ஏழரை சனியோட காலகட்டம் சொல்லக்கூடிய முதல் ரெண்டரை வருஷ அந்த விரய சனி காலகட்டம்ங்கிறது ஆரம்பம். அதை வந்து எல்லாருமே வந்து மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியை பத்தி எல்லாருமே கொஞ்சம் பயந்துன்னு தான் இருப்பாங்க. ஏன்னா சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரி. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது நீங்க வந்து சந்தோஷமா தெரிஞ்சுக்கணும். காரணம் ஏன் அப்படின்னா, குரு வந்து ரெண்டாவது இடம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து மூணாவது இடம் சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு போறார் மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். என்ன சார் முயற்சி ஸ்தானத்துக்கு போறாதனால நமக்கு என்ன சார் பெரிய பெனிஃபிட் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சார் முயற்சி ஸ்தானம்ங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஸ்தானம். இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வரவர் யாரு? மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குரு. குரு உங்களோட முயற்சி ஸ்தானத்துக்கு வரார் அப்படின்னா என்ன, நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் சக்சஸ் உங்களுக்கு. இப்போ உத்தியோகத்துல பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அடுத்த ப்ரமோஷனுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணிட்டு இருப்பீங்க. டெஃபினட்டா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி. பிசினஸ்ல இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து சின்ன லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு போகணும் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பாத்தீங்க அப்படின்னா மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வந்து குரு பகவான் வந்து பெயர்ச்சியாரார். ஆனா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் வந்து மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்து போவார், மூவ் பண்றார். அதுக்கப்புறம் டிசம்பர் மாசம் பார்த்தோம் அப்படின்னா திருப்பி வந்து கடகத்துல இருந்து சனீஸ்வர பகவான் வந்து மிதுனத்துக்கு உள்ள வர்றார். இது வந்து ஆதிசார குரு பெ குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. வக்ர வக்ர குரு பெயர்ச்சி.
வக்ரமாய் திருப்பி பேக் டு the pavilion உள்ள வந்துடுறார். அப்ப வந்து நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மிது மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது அவங்களுக்கு சாதகமான காலகட்டம். அதாவது கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அதை தவிர வந்து ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆர்டினரி கம்பெனியில வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதை தவிர வந்து சின்ன சின்ன தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது சாதகமான காலகட்டம். அதாவது நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றி இலக்குங்கிறது இந்த வந்து ஒரு வருஷத்து குரு பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து சாதிச்சு காமிச்சிருவார். எப்பவுமே குரு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல இருக்கிறத கூட குரு பார்க்கிற இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். குருவுக்கு வந்து மூணு பார்வை, அதாவது அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வை. குரு ஜாதகத்துல இருக்கிறத விட குரு பார்க்கிற இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பார்வை வந்து உங்களோட மேஷராசிக்காரங்களுக்கு பதியிற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு அதை விட நீங்க வந்து புண்ணியம் பண்ணின இடங்கள் எதுவுமே கிடையாது. இந்த மேஷராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு பல கஷ்டங்கள் வரும்னு சொல்லிட்டு எல்லா ஜோதிட பதிவிலும் சொல்லியிருப்பாங்க. ஆனா அது உண்மைதான். ஏன்னா முதல் இரண்டரை வருஷங்கிறது விரய சனி. இந்த விரய சனி காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு உள்ள வரும்போது டெஃபினட்டா உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ஆனா அதை சஸ்டைன் பண்ற விதத்துல உங்களுக்கு இந்த குரு பயிற்சி உள்ள வந்துருது. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு விரய சனியா உள்ள வந்தாலும் இவர் மூணாவது இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே சக்சஸ் பண்ண வச்சிருவார். நீங்க எதுல முயற்சி பண்ணாலும் சக்சஸ். சில பேர் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு இருப்பான். அந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும். படிப்புல இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க எல்லாருமே எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுக்கு அந்த வெற்றி கனிங்கிறத டெஃபினட்டா தந்துடும். அது தவிர வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து வர வேண்டிய கடன் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். சில பேர் வெளியில வந்து நிறைய கடன் வாங்கணும், லோன் வாங்கணும், அது அடுத்த லெவலுக்கு நம்ம பிஸ்னஸை மூவ் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம்ங்கிறது டெஃபினட்டா சாதகமான காலகட்டம் தான். மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் உள்ள வர்றதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் தான். இந்த பக்கம் சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பாதகத்தை கொடுத்தாலும் பெரிய சாதகத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உள்ள வருது. அப்படிங்கும் போத எடுக்கக்கூடிய முயற்சிகள் டெஃபினட்டா சக்சஸ் ஆகும். ரெண்டாவது என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா, ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களோட இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்த பண்ணதுக்கு முன்னாடியும் ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிச்சு அவசரமாக பண்ணுங்க, வேற எதுவும் பண்ண வேணாம். மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம். இப்போ ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா குரு பகவான் உள்ள இருந்து நமக்கு இயக்கினாலும் முயற்சி ஸ்தானத்துல இருந்தாலும் பின்னாடி வந்து விரயத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா கூட வீட்டுல இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து உங்களோட அந்த விஷயத்தை வந்து நீங்க ப்ராசஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து பெரிய பாதகத்துல இருந்து நீங்க தப்பிக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன ஒரே விஷயம் பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். நான் எல்லாருக்குமே சொல்றேன், அதாவது சனி பெயர்ச்சிலையும் சொன்னேன், திருப்பி இந்த இதுலையும் சொல்றேன், பித்ருக்கள் வழிபாடு. அதாவது இந்த பித்ருக்கள் வழிபாடுங்கிறத இந்த பன்னெண்டு ராசியினரும் பண்ணணும். இந்த பன்னெண்டு ராசியினரும் பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இது பரிகாரங்களை நம்ம கரெக்டா பண்ணிட்டு வரணும். அதாவது வருஷா வருஷம் கொடுக்கக்கூடிய அந்த திதி திவசங்களை வந்து நம்ம கரெக்டா பண்ணிட்டு வரணும். ரெண்டாவது வந்து குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இது வந்து இந்த காமன் ஃபார் இந்த பன்னெண்டு ராசி பன்னெண்டு ராசிக்காரங்களும் இதை இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல கட்டாயமா பண்ணணும். இதை நீங்க பண்ணி பாருங்க டெஃபினட்டா. அதுக்கப்புறம் நீங்களே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, சார் சொன்ன மாதிரி எல்லா விஷயம் நல்லபடியா நடக்குது சார்னு சொல்லிட்டு. அதனால மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது சாதகமான காலகட்டம் தான். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால நிச்சயமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நிச்சயமா வெற்றி பெறும். அது வந்து பணம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் சரி, பிசினஸ் சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். உங்களை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து குரு பகவானோட ஆசீர்வாதத்தோட அனுகிரகத்தோட தைரியமா வந்து அதை ஃபேஸ் பண்ணறதுக்கு ரெடியா இருங்க. ஓகேங்களா? இந்த பதிவை வந்து நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அப்படியே பார்த்துக்கிறதோடு நிறுத்திடாதீங்க. முடிஞ்சுன்னா உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் வந்து நீங்க தாராளமா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கீழே வந்து என்னோட மொபைல் நம்பர் வரும், nine double eight four two double seven two six three. அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு என்ன ஜாதகத்துல சந்தேகம் இருந்தாலும் தாராளமா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஏன்னா இப்போ எல்லா ஆடியோலையும் எல்லா வீடியோலையும் சொல்லக்கூடிய அந்த ஜாதக பதிவு எல்லாமே காமனான விஷயம்தான். அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா மேஷராசி மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் மேஷராசியில இருப்பாங்க. எல்லாருக்கும் இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தோம்னா அது வந்து சாதகம் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா சுய ஜாதகத்துல நம்மளோட தசாபுக்தி எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஜோசியர்கிட்ட போயிட்டு ஒரு தடவை நீங்க ஜாதகத்தை வந்து கலந்து ஆலோசனை ஆலோசனை பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா உங்க ஜாதகத்துல வந்து கட்டங்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படி சாதகமா இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதுக்குண்டான பரிகாரங்களை நம்ம வந்து பண்ண முடியும். இதை வந்து மனசுல வச்சுட்டு நீங்க வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியத்தை போய் பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற நேயர்களே, இவ்வளவு தூரம் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.